ஆளுநர் ரவியோட தொல்லை கொசு தொல்லையை விட பெருந்தொல்லையா இருக்கு. விரட்டவும் முடியாம, காதுல கத்துறத சகிச்சுக்கவும் முடியாம தவிக்குது தமிழ்நாடு.
நானும் பார்த்துனே இருக்கிறேன், நொய் நொய் நொய்னு காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
டேய் கண்ணா, என்னடா?
வேண்டாம் வெறுப்புக்கு புள்ளைய பெத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி தமிழ்நாட்டு ஆளுநரா இருக்காரு ஆர் என் ரவி. கிண்டி பங்களாவுல காலையில எந்திரிக்கிறதுல இருந்து தூங்க போற வரைக்கும் அவருக்கு எதுவுமே தமிழ்நாட்டுல பிடிக்கல. இது ஏன் இப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்குன்னு வளர்ந்த முன்னேற்றம் அடைஞ்ச தமிழ்நாட்டை பார்த்து இந்த பீகார்காரருக்கு பொறாம காண்டு. இப்ப ரீசெண்டா நான் பல்வேறு கல்லூரிகளுக்கு சென்று மாணவர்களிடம் பேசினேன். அவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் போன்றவை குறித்த அறிவுத்திறன் குறைவாக உள்ளதுன்னு ரவி சொல்லியிருக்காரு. வழக்கமா ஆரியம், சனாதானம், வர்ணாசிரமம், சமஸ்கிருதம்னு சுக்லாம் பரதம் பாடுறவரு புதுசா ரோபோட்டிக்ஸ், செயற்கை நுண்ணறிவுன்னு பெணாத்திராப்ல. செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் எல்லாம் இந்தியாவுக்கே வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு மாநில பாடத்திட்டத்துல படிச்சு அப்துல் கலாம் விண்வெளி விஞ்ஞானியாகி இந்தியாவுக்கு குடியரசு தலைவராகவே ஆயிட்டாரு. அவரை தொடர்ந்து செவ்வாய் கிரகத்துக்கு விண்கலம் அனுப்பின மயில்சாமி அண்ணாதுரை, நிலவுக்கு சந்திராயன் ஒன்னு ரெண்டு மூணு அனுப்பின மயில்சாமி அண்ணாதுரை, முத்தையா வனிதா, வீரமுத்துவேல், சூரியனை ஆய்வு செய்ய ஆதித்யா விண்கலம் அனுப்பின செங்கோட்டையை சேர்ந்த நிகர் சாஜின்னு எல்லோரும் தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்துல படிச்சு இந்தியாவுக்கு அறிவியல் துறையில பெருமை சேர்த்தவங்க. இது தவிர இந்தியாவின் அறிவியல் விஞ்ஞானிகள்னு கூகுள்ல தட்டினாலே நூற்றுக்கணக்கான தமிழ்நாட்டு அறிவியல் விஞ்ஞானிகளோட பேரு வரிசையா வரும். இவ்வளவு அட்வான்ஸ்டா இருக்காங்களே, இவனுங்களை எப்படியாச்சும் பின்னாடி பிடிச்சு இழுக்கணும்னு பொறாமை, கெட்ட எண்ணம் ஆளுநருக்கு. அதுக்குதான் மாநில பாடத்திட்டம் சரியில்லைன்னு இந்த பிட்டு. தொடர்ந்து பேசினவரு நவீன தொழில்நுட்பத்தை பள்ளியிலேயே மாணவர்களுக்கு அறிமுகம் செய்ய வேண்டும், தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தை தேசிய பாடத்திட்டத்துடன் ஒப்பிடும்போது தரம் குறைவாக உள்ளதுன்னு சொல்றாரு. இவரு எந்த தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தை ஆய்வு செஞ்சாரு? தேசிய பாடத்திட்டத்துல இருக்கிறது எதெல்லாம் தமிழ்நாடு பாடத்திட்டத்துல இல்ல? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறை இரண்டாவது இடத்துல இருக்கு. இந்தியாவிலேயே முதல் முறையா மேல்நிலை வகுப்புகள்ல கணினி அறிவியல் பாடத்தை அறிமுகப்படுத்துற மாநிலம் தமிழ்நாடு தான். அது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல. இந்த வருஷம் ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூத்தி ஆறு மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதினாங்க. அதுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு பள்ளிகள் நூறு சதவீத தேர்ச்சி அடைஞ்சிருக்கு. இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் பல்வேறு பாடங்கள்ல நூத்துக்கு நூறு மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க. ஐஐடி மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்கள்ல இந்த ஆண்டு சேர்ந்த தமிழ்நாட்டு மாணவர்கள் இதுவரைக்கும் நானூத்தி பதினஞ்சு பேர். இதையெல்லாம் ஒன்னுத்துக்கும் உதவாத மாநில பாடத்திட்டத்தை வச்சுக்கிட்டு சாதிக்க முடியாது. அகில இந்திய உயர்கல்வி ஆய்வு நிறுவனத்தின் தகவல் படி உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு பெற்று இந்திய அளவுல தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. இது அகில இந்திய சராசரி சதவீதத்தை விட ரெண்டு மடங்கு அதிகம். இந்தியாவின் தலைச்சிறந்த கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. கடந்த மூணு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டின் ஒவ்வொரு அரசு மேல்நிலை பள்ளிகள்லையும் ஹைடெக் லேப்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இவர் சொல்ற ஏஐ, செயற்கை நுண்ணறிவு கல்வியெல்லாம் தமிழ்நாட்டு பள்ளிகள்ல பிராக்டிக்கலாவே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களே அரசு பள்ளி பாட புத்தகங்களை படிச்சு தான் தேர்வை எதிர்கொண்டு ஜெயிக்கவும் செய்யறாங்க. அப்ப அவங்களையெல்லாம் தரமற்றவர்கள்னு சொல்றாரு ஆளுநர். ஆளுநரின் இந்த உளறல் மாநில பாடத்திட்டத்துல படிக்கிற லட்சக்கணக்கான மாணவர்களை அவமதிக்கிற செயல், அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குற செயல். பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் பொதுச் செயலாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு மாநில பாடத்திட்டத்தை எந்த பாடத்திட்டத்துடன் ஆளுநர் ஒப்பாய்வு செய்தார்? தரத்தை அளப்பதற்கு என்ன அளவுகோலை ஆளுநர் பயன்படுத்தினார்? மாநிலத்தின் தலைவராக இருக்கும் ஆளுநர் அவ்வாறு ஆய்வுகள் மேற்கொண்டிருந்தால் தான் ஆராய்ந்தவற்றை மாநில அரசின் பள்ளி கல்வித்துறையிடம் தெரிவித்தாரா? ஒப்பீட்டு ஆய்வறிக்கையை மாநில அரசிடம் வழங்கி கருத்து கோரினாரான்னு ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இதுக்கெல்லாம் சரியா பதில் சொல்ல தெரிஞ்சா அவர் ஏன் மூளை மழுங்கி பாஜக சங்கியா இருக்க போறாரு? modi அரசின் தேசிய கல்விக் கொள்கையை மாநிலங்கள் மேல திணிக்க பாக்குது ஒன்றிய அரசு. modi அரசின் தேசிய கல்விக் கொள்கை எல்லோரும் படிக்கிறத தடுத்து நவீன குலக்கல்வி முறையை மறுபடியும் கொண்டு வர வடிவமைக்கப்பட்டது. அதை கடுமையா எதிர்க்கும் தமிழ்நாடு அரசு எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை வேணாம்னு விடாப்பிடியா நிக்க அந்த காண்டுல ஒன்றிய அரசின் கல்விக் கொள்கை தான் சிறந்ததுன்னு அரைகுறை ஆளுநர் ஆர் என் ரவி ஜால்ரா அடிக்கிறார். சங்கிகள் ராமாயணம் மகாபாரதம்னு ஒட்டுமொத்த இந்தியாவையும் மத அடையாளத்துக்குள்ள சிக்க வச்சு தீண்டாமையை வளர்த்தா தமிழ்நாடு மட்டும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு திருவள்ளுவருக்கு வானுயர சிலை வச்சு சமத்துவம் பேசுது. அந்த காண்டுல தான் திருவள்ளுவர் ஒரு இந்து துறவி, திருக்குறள் ஒரு இந்து மத நூல்னு ஆளுநர் ரவி ஓலா ஓட்டினாரு. இப்ப அதே மாதிரி மாநில பாடத்திட்டத்தை ஒழிச்சு சனாதன ஒன்றிய அரசின் பாடத்திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைக்க முடியுமான்னு பாக்குறாரு. அது மட்டும் நடக்கவே நடக்காது ரவி சார்.